அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு நம்ம எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இந்த ஒரு வஜீஃபா நமது குடும்பத்தையும் நமது பிள்ளைகளையும் பாதுகாப்பாக வைக்கக்கூடிய ஒரு வஜீஃபா. இன்ஷா அல்லாஹ் குடும்ப நலனுக்காகவும் உங்களோட பிள்ளைகளுடைய நலனுக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் இந்த இரண்டு வஜீஃபாக்களையும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய வீடுகளில் என்னுடைய கணவருடைய செயல் சரியில்லை, தவறான வழியில் போகிறாங்க, என்னுடைய பிள்ளையினுடைய வழி சரி கிடையாது, அவங்க தவறான வழியில் போகிறாங்க, சொன்னாலும் கேட்க மாட்றாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு எல்லோருடைய வீட்லேயுமே இருக்க தான் செய்யுது. இன்னும் சில வீடுகளில் மனைவியினுடைய செயல் சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கணவர்களும் இருக்காங்க. இப்படி குடும்பத்தில் இருக்கிறவங்க சரியாக நடந்து கொள்ளணும், ஒழுக்கத்தோடு இருக்கணும், ஈமானோடு இருக்கணும், சொன்ன பேச்சை கேட்டு நடக்கணும், குடும்பத்து மேலே அக்கறையாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த இரண்டு வஜீஃபாக்களை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒன்று நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தது. இரண்டாவது உங்களோட பிள்ளைகளோட வாழ்க்கை நல்ல முறையில் இருக்கணும், அவங்க உங்கள் பேச்சை கேட்டு நடக்கணும், இன்னும் அவங்க தவறான பாதையில் இருந்தாங்க அப்படின்னா அதை விட்டுட்டு வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஒதுங்க இன்ஷா அல்லாஹ். இப்போது அந்த இரண்டு வஜீஃபாக்களையும் நம்ம பார்க்கலாம். முதலாவது நபி அவர்கள் கற்றுத்தந்த ஒரு துஆவுக்கு பின்னாடி ஒரு சிறிய சம்பவம் இருக்குது. அந்த சம்பவத்தை முதல்ல நம்ம பார்க்கலாம். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் என் உயிர், என் மனைவி, மக்கள், என் செல்வத்தின் மீது அதிகம் பயப்படுபவனாக இருக்கின்றேன் என்று கூறினார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் காலையிலும் மாலையிலும் இந்த துஆவை ஓதி வருவீராக என்று கூறினார்கள். அந்த துஆ என்ன அப்படின்னா அதுதான் பிஸ்மில்லாஹி அலா தீனி வ நப்சி வ வலதி வ அஹ்லி வ மாலி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நான் என்னுடைய தீன், என்னுடைய உயிர், என்னுடைய குழந்தைகள், என்னுடைய வீட்டினர், மேலும் என்னுடைய செல்வத்தின் மீது அல்லாஹுவின் திருப்பெயரை கூறுகிறேன். அந்த மனிதர் இந்த துஆவை ஓத ஆரம்பித்து விட்டார். பிறகு ஒரு நாள் அந்த மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு வந்தார். அவரிடம் உங்களுக்கு ஏற்பட்ட பயம் என்ன ஆனது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதற்கு, உங்களுக்கு சத்திய மார்க்கத்தை கொடுத்தனுப்பிய அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அந்த பயம் முற்றிலும் நீங்கிவிட்டது என்று கூறினார். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்கள் குடும்பத்தில் எதை நினச்சி நீங்கள் கஷ்டப்பட்டாலும், கவலையாக இருந்தாலும், உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தினாலும், என்னோட இந்த பிள்ளையினுடைய நடத்தை சரியில்லை, அவங்களோட படிப்பை நினச்சி எனக்கு கவலையாக இருக்குது, அதை நினச்சா எனக்கு பயமாக இருக்குது, அவங்களோட எதிர்காலம் என்ன ஆகுமோ தெரியலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் இதை ஓதுங்க. அல்லது என்னோட கணவனுடைய நடத்தை சரி கிடையாது, அவர் தவறான வழியில் போயிட்டுருக்காரு, இன்னும் அவர் தவறான வழியில் செலவு செய்கிறாரு அப்படின்னு நினச்சாலும் இதை நீங்கள் ஓதுங்க. உங்களோட மனைவிக்காகவும் நீங்கள் இதை ஓதுங்க. இன்னும் பெண் பிள்ளைகளை வச்சுருக்கிறவங்க, என்னோட பிள்ளை பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக திரும்பி வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஓதுங்க. அல்லது ஆண் பிள்ளைகளாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க பாதுகாப்பாக போயிட்டு எந்த ஆபத்துக்களும் இல்லாமல் வீடு திரும்பி வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை நீங்கள் ஓதுங்க. இன்னும் உங்களோட செல்வத்தில் இருக்கக்கூடிய பயம்னாலும் இந்த துவாவை நீங்கள் ஓதலாம். இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, உங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நினச்சி நீங்கள் எதை நினச்சி பயப்படுறீங்களோ அந்த விஷயத்துக்காக இந்த துவாவை நீங்கள் காலையிலும் மாலையிலும் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்லாஹத்தாலா உங்களோட குடும்பத்தில் அந்த பயத்தை நீக்கி உங்களோட உள்ளத்தில் அல்லாஹ் நிம்மதியை ஏற்படுத்துவான். அதுபோல் சூழ்நிலைகளை தான் உருவாக்குவான். உங்களுக்கு பயத்தை கொடுக்கக்கூடிய எந்த சூழ்நிலையும் இனி உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். அடுத்தது உங்களோட பிள்ளைகளுக்காக நீங்கள் ஓதக்கூடிய ஒரு வஜீஃபாவை பார்க்கலாம். குழந்தை சிறந்த ஒழுக்கமுள்ளதாக விளங்க வேண்டும் என்ற நியத்துடன் அதன் நெற்றியில் கை வைத்துக்கொண்டு வானத்தை பார்த்தபடி இதை 21 தடவை ஓதினால் இன்ஷா அல்லாஹ் குழந்தை சிறந்த ஒழுக்கமுள்ளதாக வளரும். அந்த திருநாமம் என்ன அப்படின்னா ஷஹீது, யா ஷஹீது, சாட்சியுடையோனே அப்படிங்கிற இந்த திருநாமத்தை உங்களோட குழந்தைங்க உங்களோட பேச்சை கேட்காம இருக்காங்க, அவங்க தவறான பாதையில் போகிறாங்க, உங்களுக்கு அதை நினச்சி கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களோட நெத்தியில் கை வச்சு யா ஷஹீது அப்படின்னு 21 தடவை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா, தினமும் இப்படியே நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட குழந்தைங்க சிறந்த ஒழுக்கமுள்ள குழந்தைங்களாக வளருவாங்க. உங்களோட பேச்சை கேட்டு நடப்பாங்க. தவறான பாதையில் இருந்தாங்க அப்படின்னா அல்லாஹ் அவங்கள சரியான முறையில் வழிநடத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் நமது குடும்பத்தையும் நமது பிள்ளைகளையும் அல்லாஹ் பாதுகாக்கக்கூடிய இந்த இரண்டு வஜீஃபாக்களையும் நாம் அன்றாடம் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் நாமும் நமது குடும்பமும் பிள்ளைகளும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.